இதை நான் வடிகட்டிக்கிறேன். இதை அரைச்சி போடாமல் முழுசாக போடுறதுனால இதோடைய சத்துக்கள் வந்து ஹெவியாக இல்லாமல் லைட்டாக இருக்கும். எல்லாம் பாருங்கள், எல்லாமே சுண்டி ஒரு கிளாஸாக மாறி இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படி தான் நம்ம செஞ்சு குடிக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு காரசாரமாக இருக்காது.
இருக்கிறவங்க இந்த டீயை குடித்தாங்கன்னா உடலில் இருக்கிற கொழுப்பெல்லாம் கரையும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பெங்களூர் டு சேலம். இன்றைக்கி நான் ஒரு ஆரோக்கியமான வெத்தலை டீ செய்ய போகிறேங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. மழை காலத்தில் இந்த மாதிரி டீ குடித்தோம்னா நமக்கு வர இருக்கிற இந்த சளி, இருமல், காய்ச்சல் எதுவுமே அண்டாது, நம்ம பக்கமே வராது. இது முன்கூட்டியே நம்ம ஒரு 2 நாள் குடித்தா போதும். ரொம்ப ஹீட்டானது இந்த வெத்தலை. இதில் நிறைய வந்து சத்துக்கள் அடங்கி இருக்குது. கால்சியம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இதில் டீ செஞ்சு குடிக்க போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு சுக்கு, ஒரு பட்டை, ஏலக்காய் பாருங்கள், ஒரு 2-3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன், 2 வெத்தலை எடுத்திருக்கேன். இது வந்து லவங்கம், கொஞ்சம் டீத்தூள். இந்த டீத்தூள் சிறிதளவு போட்டு நம்ம குடித்தோம்னா இது கொஞ்சம் காரல் அடிக்கும் இந்த வெத்தலை. அதனால் நம்ம டீ தூள் போட்டு நம்ம குடித்தோம்னா நல்ல ஒரு ரீஃப்ரெஷ் கிடைக்கும் நமக்கு. மழைக்காலம் மழையாக பெஞ்சிட்ருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இருமலும் சளியும் கேட்காமையே நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். அப்படி நுழையும் போது நாம் அதை தடுக்கிறதுக்கு இந்த வெத்தலை டீ குடிக்கலாம். இந்த வெத்தலை டீ வந்து அவ்வளோ ஹெல்த்தி. இதில் வந்து நிறைய கால்சியம் மினரல்ஸ் அதிகமாக அடங்கி இருக்குது. வெத்தலை வந்து டெய்லி அந்த காலத்தில் மக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அதை விட்டுட்டாங்க. சுண்ணாம்பெல்லாம் போட்டு கலர் ஆகுது வாயின்றதுனால விட்டுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது வந்து அந்த காலத்துலலாம் இந்த வெத்தலை சாப்பிடாதவங்க யாருமே இருக்காது. இது வாய் துர்நாற்றத்தெல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெத்தலையை நம்ம டீ போட்டு குடித்தோம்னா இந்த சளி, இருமல், காய்ச்சலேருந்து விடுபட்டுடலாம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வெற்றிலையை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக நான் கையிலே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகும் நான் சேர்த்திட்டேன். மிளகு நான் மறந்து போயிட்டேன், அதனால் இப்போ நான் சேர்த்திட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சுக்கை நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். வாங்க ஸ்டவ் பக்கம் போகலாம். நான் 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த பெரிய கிளாஸில் 2 கிளாஸ் ஊற்றும் போது இது சுண்டி வரும். அப்போ 2 பேருக்கு ஆகிற அளவு டீ நமக்கு கிடைக்கும். நல்லா கொதித்த பிறகு நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம்.
தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ ஒன்று ஒன்றா போட போகிறேன். ஃபஸ்ட்டு பீஸ் பீஸாக கட் பண்ண வெத்தலை, பிறகு ஒரு 3 ஏலக்காய், ஒரு 5-6 மிளகு, சும்மா ஒரு 4 கிராம்பு. பாருங்க, இந்த அளவு பீஸ் இருந்தால் போதும். பட்டை பாருங்கள், கொஞ்சம் சுக்கு, அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். இதோடைய சாரெல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கணும். ஒரு 2 கிளாஸ் ஊற்றின தண்ணி ஒரு கிளாஸாக மாறும்போது தான் அதோடைய எசன்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக பார்த்து நம்ம வடிகட்டிக்கணும்.
பிறகு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நம்ம உங்களுக்கு சர்க்கரை இருந்தால் சர்க்கரை கூட போட்டுக்குங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி இருந்தாலும் ரொம்ப பெஸ்ட்டு தான்.
நான் இந்த அளவு டீ தூள் சேர்த்திக்கிறேன். நிறைய சேர்த்துல, கொஞ்சம் இந்த அளவு சேர்த்துனா போதும். இப்போ தேவையான அளவு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். பாருங்கள், தண்ணி 2 கிளாஸ் ஊற்றுனது ஒரு கிளாஸாக சுண்டி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இதை டம்ளருக்கு மாற்றிக்கலாம்.
இருக்கிறவங்க இந்த டீயை குடித்தாங்கன்னா உடலில் இருக்கிற கொழுப்பெல்லாம் கரையும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.